Galatta Rani powered by MPL. விளையாடு ஃபேண்டசி MPL.
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற ரவுண்ட் என்ன ஜெய்? இப்போதான் ஆரம்பிக்கிறோம், அதுக்குள்ள போய் அங்க ஒரு பக்கம் நிட்டீங்க.
ஆமா, ஆரம்பிக்கும் போதே நான் போய் ஒரு Position-ல நின்னுக்கிறேன், அப்புறமா தான் டயர்ட் ஆகுது ஒரு மாதிரி.
ரவுண்டுடைய பேருக்கு தகுந்த மாதிரி நீ நடிச்சு காமிக்கிறியா? இப்போ இருமா ஒரு Position-ல நின்னுக்கிறேன்.
இருமா ஒரு Position-ல போய் நின்னுக்கிறேன்.
ரேமா, இது உங்களுக்கு ரொம்ப வசதியான ஒண்ணு. ஏற்கனவே வணக்கம் சொல்லும் போதே நீங்க அதனால இந்த மாதிரி சில Position-ல நிக்கிறேன்.
பொசிஷன்ல நிக்கிறோம் மட்டும் பாருங்க.
வேற அது நிப்ப எனக்கு தெரியும்.
இங்க ஒரு இமேஜ் வரும்.
ஆமா,
அந்த இமேஜ் வந்த உடனே நீங்க பஸர் அடிச்சு அதுல 6 இமேஜஸ்ல நீங்க ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணணும். அந்த சூஸ் பண்ற சாய்ஸ் யாருக்கு ஃபர்ஸ்ட் வருங்கிறது யார் ஃபர்ஸ்ட் பஸர் எடுத்துறவங்களா. ஓகேயா? இருமா ஒரு Position-ல நின்னுக்கிறேன் அப்படிங்கிற ரவுண்டோட செலக்ட் பண்ணக்கூடிய அந்த போஸ்டர் இங்க இருக்கு.
ஓகே, அப்ப யார் ஃபர்ஸ்ட்? எனக்கு தெரிஞ்சு ஸ்வேதா தான் ஃபர்ஸ்ட் வந்தது. அடுத்தது ரேமா, மூணாவது பாட்டு பாடியே நமது வைசாலி.
Choose one.
அது மாதிரி நிக்கணுமா?
இல்ல இல்ல, ஏதாவது ஒண்ணு சூஸ்
பண்ணு. ஏய் ஏய் ஸ்வேதா, எது மாதிரி நிப்ப இப்ப சொல்லு.
சொல்லுங்க.
இந்த கண்ணாடி மாதிரி.
பானைனா இப்படி,
பானைனா அப்படி.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா.
நல்ல என்டர்டெயின்மென்ட்டா இருக்கும் போல இருக்கு இந்த நிகழ்ச்சி. ஆமா,
இங்க வா. ஏய், ஃபர்ஸ்ட் வந்து மேக்கப் ஐட்டம் லிப்ஸ்டிக் எப்படி நிப்ப?
லிப்ஸ்டிக்.
ஓகே. அடுத்து லுங்கி.
லுங்கி. இருமா இருமா.
அடுத்தது ரோஜாவுக்கு. ஐயா, அந்த
ரொம்ப வாசிக்காத.
நான் வண்டி.
கண்ணாடி.
அடுத்தது கண்ணாடி.
புடுங்கி போட்டுரு. Aadhavan அண்ணா வாங்கிடுங்க.
அடுத்தது
பானை பானை பானை.
பானை. நீ போசே கொடுக்கணும் அப்படியே.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான்.
சூப்பர்மா.
அப்ப நான் 6க்கு ஜெயிச்சிட்டோம்ல?
கிடையாது. இதெல்லாம் இப்போ நீங்க பொசிஷன் போலாம்.
என்ன நடக்குது இங்க?
Thanks for the short term entertainment.
இவ்வளவு நேரம் நான் ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணி பிளெயின் கிளாஸ் போட்டேன், இனிமே என்னால முடியாது.
ஐயோ, என்ன ஆச்சு?
பண்ணிட்டியடா. இதெல்லாம் பார்க்க கூடாது.
ஐயோ, நான் இல்லையே.
ஓகே, எப்போ ஒருத்தர் நாதஸ்வரத்துக்கும் பானைக்கும் நின்னு காமிச்சாங்க, நாங்களே ரவுண்டு தெரியலங்கிறோம். என்ன நீ என்னன்னா பானைக்கு நாதஸ்வரத்துக்கும் நின்னு காமிக்கிற.
ஜோரா கை தட்டுங்கயா. நம்ம டேலண்ட். இந்த 250 ரூபா கிளாஸ்ல இதை நான் ஒட்டி இடையில காமிச்சிருவேன்னு சொன்னாப்ல, செஞ்சிட்டாப்ல.
Okay right, இதெல்லாம் கிடையாது. இப்போ இதுல ஏதாவது சூஸ் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டி.
லுங்கி லுங்கி
லுங்கி.
நாதஸ்வரம்.
நாதஸ்வரம். ஓகே,
நாதஸ்வரம்.
கண்ணாடி. கண்ணாடி, மூக்கு கண்ணாடி. உங்களுக்கு நீங்க சூஸ் பண்ண அந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு எங்களுடைய கம்ப்யூட்டர் ஒரு சாங்கை போடுவாங்க. அந்த சாங்ல ஒரு போஸ் இருக்கும். அந்த போஸையும் அந்த சாங்கோட மூவ்ஸையும் நீங்க அப்படியே ரெப்ளிகேட் பண்ணணும். அதுல ரொம்ப முக்கியமானது, அந்த மூவ்ஸ் போய் கடைசியில் அந்த போஸ்ட்ல நின்னீங்கன்னா 60 செகண்ட்ஸ் அந்த போஸை வந்து நீங்க மெயின்டைன் பண்ணணும்.
ஐயோ,
முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, நீங்க இந்த ரவுண்டெல்லாம் முடிக்கும் போது யாருக்கு ஸ்கோர் கம்மியா இருக்கோ அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் டாஸ்க் ஒன்று.
ஓ வாவ்டா.
வாவ்டாவா? யார வாவ்டான்றீங்க? மரியாதை இல்லாம பெரிய மனுஷனா.
பனிஷ்மென்ட்க்கு வாவ்டான்னு சொன்ன உங்க ரெண்டு பேரே சொல்லு பனிஷ்மென்ட்.
ஓகே, இல்ல ஏன்னா வயசானவர் இல்லையா, மரியாதை இல்ல.
சோ நீங்க சாய்ஸ் பண்ணிட்டீங்க லுங்கி.
வாங்க.
சோ நீங்க வாங்க உங்க பொசிஷனுக்கு.
இப்போ ஸ்வேதா, இந்த ப்ராப்பர்ட்டில என்ன இருக்கும்னு நீ நினைக்கிற?
லுங்கி.
ஓகே, லுங்கி உனக்கு தாம்மா. பா, இது ஸ்வேதாக்கு பத்துமா? அதுக்குள்ள போயிடு, போயிடுமா?
தலை வலியா போயிடுங்க.
அவ்வளவுதான்.
கொஞ்சம் அப்படி திருப்பிக்கோ, பில்லு தெரியுது.
யா ரெடி.
ரெடியா? ஓகே, உங்களுக்கான சாங்.
ஏ
வெத்தலை பாக்க வாயில் மென்னு வச்சிருக்கேன், அதில் பாதி பொண்ணுக்கு கொடுத்து ருசிக்க வச்சிருக்கேன்.
பம்பர வாங்கி வச்சிருக்கேன், சுத்தி விட வச்சிருக்கேன், இடமும் பார்த்து வச்சிருக்கேன், வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் நான் வச்சிருக்கேன், பொண்ண நான் மனசுக்குள்ள வச்சிருக்கேன்.
சிம்மாக இடுப்ப நானும் வச்சிருக்கேன்,
எம்மா
சிலுக்கு போல கண்ண நானும் வச்சிருக்கேன்.
ஐயோ ஐயோ.
Ready?
Okay, ready, 1 2 3 freeze.
Freeze. ஆஹா,
இப்படியே நில்லுங்க, அடுத்த வாசம் தான் ஷோ முடியுது.
இப்படி ஒரு மும்தாஜ் அதையும் பார்த்து நீ தாங்கிக்கிட்டு இருக்கிய.
இவர் லுங்கிக்குள்ளே ஆடுது, இங்க கை ஆடு. ஸ்வேதா, கை ஆடாத, ஆடாத, உள்ள ஆடாத, லுங்கிக்குள்ள ஆடாத. நல்லா அப்படியே
டிஆர் முகம், இப்படிப்பட்ட ஒரு டிஆர் முகம்.
டிஆர்
என்னடா லுக்கு
அதே மாதிரி தானா இருக்கு?
ஆக்சுவலா ரியாக்ஷன் மாறிடுச்சு, அவரு டிஆர் மாதிரி வாங்கி.
நீங்க என்ன ரகம்னு தெரியலையே.
பா போஸ வந்து ஓரளவுக்கு ரீக்ரியேட் பண்ணாங்க.
ஆமா,
ஆனா இவங்க நடுவுல சிரிச்சு அது என்னன்னா லுங்கிக்குள்ள அடிச்சு
லுங்கில ஒரு நடுக்கம்,
குலுங்கி குலுங்கி சிரிக்கிறது சொல்லுவாங்கல்ல,
டேய் டேய் நடிக்காதடா.
அதனால வந்து கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல கொஞ்சம் பாயிண்ட்ஸ் வைக்கலாம்.
பாயிண்ட்ஸ் வைக்கலாம். ஆமா ஆமா. Okay, thank you Shweta.
Thank you
Hema.
நல்லா அருமையா பண்ணீங்க. ஆனா ஹேமா, ஏமா குறிப்பா வந்து அங்க டான்ஸ் மூவ்ஸ்ல வந்து நீங்க மும்தாஜ் மூவ்ஸ் அவங்க எப்படி பண்றாங்கன்னு பாருங்க. இப்ப நீங்க வந்து ஸ்வேதா மாதிரி டிஆர் மூவ்ஸ் பண்ணுங்க, அவங்க மும்தாஜ் மூவ்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க?
அப்படியா?
ஆமா, நீங்க டிஆர் மாதிரி நீங்க மூவ்மெண்ட் பண்ணுங்க ஏதாவது. அப்படியே வந்துட்டு வெரி குட் வெரி குட்.
சும்மா சொல்லக்கூடாது. Super super. அடுத்தது யாருன்னா ரேமா இல்லையா?
ரேமா.
சரி வாங்க ரேமா அண்ட் ராஃபிகா சென்டர் ஸ்டேஜ்க்கு வாங்க வாங்க வாங்க.
ஆஹா ஆஹா.
திருவிழால வாங்க.
ஐயா முதல் நிகழ்ச்சிக்கே பட்ஜெட் இப்படி இருக்கேயா, என்னையா இது?
இதெல்லாம் ஊதிட்டு இருந்தாங்க யாரோ.
ஐயா ஐயா, இதுல இல்லையா, இதுல அந்த ஆள் இதை நம்பி பப்ளிசிட்டிக்கெல்லாம் சொல்லிவிட்டு ஐயா பேமெண்ட் இதை பாருங்கய்யா.
ஐயோ
சும்மாரியா கொடுங்க கொடுங்க.
ஐயா மக்களை இதை பாருங்க.
பச்சை கலர் எனக்கு மேட்சிங்கா இருக்கும். கொண்டா.
இல்ல இந்த நான் இதெல்லாம் இப்ப குழந்தைங்க கூட வாசிக்கிறது.
இருமா ஒரு Position-ல நின்னுக்கிறேன். Second dance movement.
ஏய் நீ அந்த பக்கம்.
நீயா? நீ சசிகுமாரா?
நீ அந்த சைடு. ஏய் சசிகுமார் அந்த சைடு.
அங்க பாருமா ரியாக்ஷன். அப்படி வரணும். Ready
ready 1 2
3 freeze.
ஏய்
Turn பண்ணக்கூடாது, நேரா தான் பார்க்கணும்.
ஆனா ராஃபிகா நிக்கிறத பார்க்கும்போது எனக்கு இந்த ஏர்போர்ட்ல ஒரு சிலை வச்சிருப்பாங்க,
ரேமா மூக்கு
கலாச்சாரம்.
ஆமா, ரேமா மூக்கு விரிஞ்சு விரிஞ்சு சுருங்குது.
என்னம்மா வலிக்குதா? என்னது?
அதான்.
நோ.
4 3 2 1.
ஸ்டாப்.
நாதஸ்வரம் கீழே விழுந்துருச்சு. ராஃபிகா இல்ல,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஓகே, ராஃபிகா அண்ட் ரேமா அவங்களுக்கு பலத்தை கேட்க. ஏன்னா இவங்களும் வெயிட்டிங் லிஸ்ட் தான் இருக்கணும். ஏன்னா இவங்க வந்து ஃப்ரீஸ்லேயே சிரிச்சிட்டாங்க. அவங்க குளிங் குளிங்.
அதை விட முக்கியமா நாதஸ்வரம் கீழே விழுந்துருச்சு, அது ஒரு அபசகுனம்.
இல்ல, நாதஸ்வரம் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் இப்படியே இருக்கலாம்ல, என்ன இப்படி வச்சுக்கிட்டாங்க.
ஹலோ, நீங்க கொடுத்த சைஸுக்கு இப்படிதான் வைக்க முடியும் கைய.
நாங்க நாதஸ்வரமா அதை கற்பனை பண்ணி.
ஆனா ஆட்டம் super Rema.
Thank you, thank you.
ரேமாவோட dance தான் பட்டைய கிளப்பிடுச்சு.
Okay, super Rema.
Thank you, thank you.
Okay, Rema and ராஃபிகாவோட performance பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்து வரப்போற டீம் வந்து யோசிக்கிறாங்க, நம்ம ஏதாவது நல்ல ப்ராப்பர்ட்டியா
முகத்துல ஒரு பீதி கிளம்பி இருக்கு. சரி வாங்க, என்னன்னு பாத்துருவோம்.
வாங்க வாங்க.
வைசாலி முழுக்க முழுக்க அவங்களுடைய ஒரே ரியாக்ஷனா இன்னைக்கு நிகழ்ச்சி ஃபுல்லா இருக்குது.
என்ன சிரிக்க வைக்காதீங்க.
ஏங்க கஷ்டப்பட்டு ஸ்டேஜ் போட்டு லைட் போட்டு எல்லாரும் சிரிக்க வைக்கலாம்னு வந்தா
எல்லாரும் சிரிக்க வைக்கலாம், என்ன ஏன் இப்படி பண்றீங்க? பாவம் இல்லன்னா.
சரி ஓகே, இப்போ நாங்க ரெடி ஆயிட்டோம். என்ன சாங் ரெடியா? இவங்க பாக்கியராஜ்,
மூமெண்ட்லாம் ஃபாலோ பண்ணுங்க. பாக்கியராஜ் சார் ரெடி ஆயிட்டாரே.
ஏ ஓகே, வரேன் இருங்க.
ஹலோ
ஹலோ, பொசிஷனை பாருங்க. தயவு செய்து ரெண்டு பேரும் தயவு செய்து எந்திரிங்க.
ஏந்திருமா.
பொசிஷனை பாருங்க. ரெடியா? Ready, 1 2 3 start. Counter start.
இவங்க ரெண்டு பேரும் இந்த போஸ்ட்ல
வாத்தியாரே.
இல்ல, அந்த சமாச்சாரமான போஸ்ட்.
வாத்தியாரே.
இல்லம்மா, அந்த முகம் இன்னும் கொஞ்சம் பக்கத்துல, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல, கொஞ்சம் க்ளோஸா ஃபீல் பண்ணுமா.
வாத்தியாரே.
அட இரியா, அதே உன்னுடைய தங்கச்சி, நீ க்ளோஸா இன்னும் இன்னும் அந்த எமோஷன், கமா எக்ஸ்பிரஷன், அந்த எக்ஸ்பிரஷன், ஒரு ரொமான்ஸ் உங்களுக்குள்ள ஒரு கசமுசாவான.
பாக்கியராஜ் இடுப்ப நல்லா புடிங்க.
ஏய், இல்ல இல்ல இல்ல.
4 3 2 1.
Super super.
இந்த ஷோ பத்தின உங்க ஐடியாஸ் அண்ட் கமெண்ட்ஸை வீடியோவோ இல்ல டெக்ஸ்டாகவோ இந்த Whatsapp நம்பருக்கு அனுப்புங்க.
Galatta Rani powered by MPL விளையாடு ஃபேண்டசி MPL.